அருணகிரிநாதர் பெருமான் பாடிய தெளிவான சிந்தனை பெற தென்சேரிகிரி திருப்புகழ் பாடல் அறுநூற்றி பதினைந்து இதோ. கொண்டாடி கொஞ்சு மொழி கொடு, கண்டாரை சிந்து விழி கொடு, கொந்தார சென்ற குழல் கொடு, வடமேரு குன்றோட ஒப்பு என்ற முலை கொடு, நின்று ஓலக்கம் செய் நிலை கொடு, கொம்பாயை புண்ட இடை கொடு, பலரோடும் பண்டு ஆட சிங்கியிடம் அவர் விண்டு ஆளுகின்ற மயிலன பண்பால் இட்டம் செல் மருளது விடுமாறு பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அறவுமை பங்காளருக்கு அன்று பகர் பொருள் அருள்வாயே. வண்டாட தென்றல் தடமிசை தண்டாத புண்டரிக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரா வன்கால கொண்டல் வடிவு ஒரு சங்கிராம கஞ்சன் விழவுதை மன்றாடிக்கு அன்பு தரு திருமருகோனே. திண்டாட சிந்தி நிசிசரர் தொண்டு ஆட கண்ட அமர்புரு செம் சேவல் செம்கை உடைய சண்முக தேவே. சிங்கார செம்பொன் மதிலது அலங்கார சந்திர கலை தவள தென்சேரி குன்றில் இனிது உரை பெருமாளே.